நீங்கள் எத்தனை லேட்டஸ்ட்டு ஹைடெக் கார் வச்சுருந்தாலும் ஒரு கார் இருக்குங்க, அதுக்கு தனி இடம் இருக்குது இன்றைக்கும். அது வெறும் ட்ராவல் பண்ணுற வண்டி இல்லை, நம்ம அப்பா தாத்தா காலத்தில் வீட்டுக்குள்ளே வந்த ஒரு விஐபி. அதுதான் நம்ம Ambassador Car. அதுவும் 1958 முதன் முதலாக இந்திய ரோடுகளை தொட்ட அந்த ஒரிஜினல் Ambassador Car பற்றி தான் பேச போகிறோம். நம்மளோட பழைய ஞாபகங்கள், பவர், பாசம், இது எல்லாத்தையும் தாங்கிட்டு ரோட்டில் போன அந்த லெஜெண்ட் பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசுவோமா? வாங்க, நாஸ்டாலஜியில் ஒரு ரவுண்டு போகலாம். இந்த Ambassador பற்றி தெரிஞ்சுக்க ஒரு ஃப்ளாஷ்பேக் போவோம். இந்த காரோட ஒரிஜினல் தாத்தா யாருன்னா, இங்கிலாந்தில் இருந்த மொரிஸ் ஆக்ஸ்போர்ட் சீரீஸ் 3. இந்த பிரிட்டிஷ் டிசைனை நம்ம இந்துஸ்தான் மோட்டார்ஸ் கம்பெனி லைசன்ஸ் வாங்கி மேட் இன் இந்தியான்னு மாற்றி 1958இல் லான்ச் பண்ணாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ பரம்பரை பார்க்குற மாதிரி ஃபீலிங் இருக்கும். இது சும்மா ஒரு காராக வரல, இதுதான் நம்ம நாட்டோட முதல் ஸ்டைல். இதுதான் நம்ம நாட்டோட முதல் ஸ்டைல் ஐக்கான். இங்கிலாந்துல இருந்து கூட்டிட்டு வந்தாலும் இங்கே வந்ததும் அது நம்ம ஊர் மண்ணோட தண்ணியோட ஒட்டி போச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவோட ஒவ்வொரு கல்யாண போட்டோலையும் இந்த கார் இல்லாமல் இருக்காது. இந்த Ambassador-ஓட டிசைன் இருக்குல்ல, அது ஒரு கிளாசிக். அந்த பெரிய ஹெட்லைட், குண்டான பாடி, பார்க்கறதுக்கே ஒரு கெத்து. உள்ள உட்காந்தா அடடே, உங்களுக்கு ஏசி, டச் ஸ்கிரீன் எல்லாம் இருக்காது. ஆனா உள்ள இருக்க சீட் இருக்குல்ல, அது ஒரு விலையுயர்ந்த சோபா மாதிரி இருக்கும். 3 பேர் இல்லை, 4 பேர் கூட முன் சீட்ல ஒட்டி உட்காந்துட்டு பேசிட்டு போகலாம். அதுதான் அந்த சீட் மேஜிக். உங்க கார்ல ஏசி இருக்கா? அப்போதைக்கு ஏசினா ஜன்னலை திறந்து விடுவாங்க, காற்று வரட்டும், அதுதான் டெக்னாலஜின்னு. இதோட உறுதி, இதுதான் முக்கியமான பாயிண்ட். இந்த காரை சும்மா இரும்பு கார்னு சொல்ல மாட்டாங்க, இது ஒரு புல்லட் ப்ரூஃப் மாதிரி. நம்ம ஊர்ல ரோடுகள் நல்லா இல்லாத காலத்துல கூட இந்த கார் ஒரு அசைவு இல்லாம எல்லா அடியும் தாங்கி நிற்கும். இதோட பாடியில இருக்கிற அந்த கெத்து வேற எந்த கார்லயும் இன்னைக்கும் வராது. Ambassador Car ஏன் இந்தியா இவ்வளவு ஸ்பெஷல் தெரியுமா? அது ஏன்னா அது அதிகாரத்தின் அடையாளம். ஒரு வெள்ளை Ambassador Car அந்த ரெட் லைட்டை போட்டுட்டு சைரன் சத்தத்தோட ரோட்ல வந்தாலே ஆளுங்க விலகி நிற்பாங்க. அவ்வளவு பவர் அந்த காருக்கு. மத்திய மந்திரியா இருக்கட்டும், மாநில முதல்வராக இருக்கட்டும், நீதிபதியாக கூட இருக்கட்டும், அவங்க வாகனம் இந்த Ambassador தான். ஒரு காலத்தில் ஒரு சொந்தமாக Ambassador வச்சிருந்துருக்காருன்னா நீங்கள் பெரிய ஆளுன்னு அர்த்தம். அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள். அப்புறம் மஞ்சள் டாக்ஸி, நம்ம ஊர் டாக்ஸி எல்லாமே இந்த Ambassador தான். எவ்வளோ பெரிய மூட்டையாக இருந்தாலும், எத்தனை ஆட்களாக இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஏற்றிட்டு போகும் நம்ம Ambassador. உங்கள் குடும்பத்தில் இந்த காரில் நடந்த மறக்க முடியாத ட்ரிப்பு, கல்யாண அனுபவம் ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 1958 பெட்ரோல் இன்ஜின் இருக்குல்ல, இது மெதுவாக நிதானமாக ஓடும், ஆனால் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
இதை ஓட்டுறது ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டுற மாதிரி இல்லை, ஒரு நீளமான கப்பலை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபீல் வரும். மெதுவாக போனாலும் அதுதான் அதோட ஸ்டைலே. கியர் போடுற ஸ்டைல் இருக்குல்ல, அடாடாடாடா. இந்த காரில் இருக்கிற இன்னொரு தனி ஸ்டைல் என்னன்னா, கியர் லிவர் இருக்குல்ல, ஸ்டேரிங் வீலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். 90களுக்கு முன்னாடி நிறைய கார்ல இப்படி தான் இருந்துச்சு. ஸ்டேரிங்கில் கியர் போடும்போது நமக்குள்ள ஒரு ராயல் மூவ்மெண்ட் மாறுற மாதிரி ஃபீல் இருக்கும். அப்புறம் ரிப்பேர் ஆனால் கூட நம்ம ஊர் ரோட்டில் ஓரத்தில் இருக்கிற எந்த ஒரு மெக்கானிக்கும் ஒரு சுத்தியலும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் வச்சு சரி பண்ணிடுவார். அவ்வளோ எளிய இன்ஜினியரிங். இன்னைக்கு இருக்கிற கார்கள் மாதிரி மெக்கானிக்கல் காலேஜ் படிச்சுட்டு வர தேவையில்லை. காலம் மாறும்போது கார்கள் மாறின. 90களில் மாடர்ன் டெக்னாலஜி, சின்ன கார்கள், நல்ல மைலேஜ், புது வண்டி வர ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த லெஜெண்ட் ஒரு 60 வருஷம் இந்திய ரோடுகள் ஆண்டதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அசைஞ்சு கொடுக்காம நின்றுச்சு. கடைசியாக 2014இல் இந்துஸ்தான் மோட்டார்ஸ் இந்த Ambassador உற்பத்தி நிறுத்தினப்போ இந்திய ஆட்டோமொபைல் வரலாறுல ஒரு சோகமான நாள்னு சொல்லலாம். ஆனால் அதுக்காக இது காணாமல் போயிடல. இன்னைக்கும் இது ஒரு கலெக்டர்ஸ் ஐட்டமாக இருக்குது. சில பேர் இதை புது கார் மாதிரி மெயின்டைன் பண்ணி அந்த பழைய ஞாபகங்களை காப்பாற்றிட்டு வர்றாங்க. இந்த Ambassador car வெறும் இரும்பும் டயரும் இல்லைங்க. இது நம்ம தாத்தா, அப்பா, பாட்டி காலத்தில் இருந்த ஞாபகங்கள். இன்னைக்கு கோடி ரூபாய் கார் வாங்கினாலும் இந்த Ambassador போனால் அந்த நாஸ்டாலஜியே, அந்த வாசம் அது திரும்ப வராது. இது மறக்க முடியாத பயணங்களோட கதை. ஓகே மக்களே, இந்த 1958 Ambassador பற்றி உங்கள் மனசில் என்ன ஃபீலிங் இருக்குது? உங்கள் ஞாபகங்கள், உணர்வுகளை கமெண்ட்டில் கொட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அட்டகாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.